பாவம் ஐஸ்வர்யா, அவ வாழ்க்கை எப்படி நாசம் பண்ணிட்டீங்களே.
சந்துரு, இங்க பாரு, வார்த்தையை கவனமா பேசு. ஆசை ஆசையா பொண்ணை வளர்த்துட்டு திடீர்னு நம்ம விருப்பப்படி பொண்ணு இல்லைன்னு தெரியும் போது தயங்குனது தப்பா?
தயங்கி பேசாம இருந்திருந்தா தான் தப்பே இல்லையே. தேடி போய் அவளோட ஆசைய, காதல, வாழ்க்கைய மொத்தமா மலையில இருந்து உருட்டி விட்டுட்டு வந்துட்டீங்களே.
சந்துரு,
சும்மா கத்தாதீங்கம்மா.
சந்துரு, நீ ரொம்ப தப்பா பேசுறப்பா. நம்மளை பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் தெரியாதவங்க கூட இப்படி அபத்தமா பேச மாட்டாங்க. இந்த வீட்டு புள்ள நீ, நீ இப்படி பேசுறது ரொம்ப தப்பா இருக்குப்பா. டேய், தப்பா மட்டும் இல்லடா, ரொம்ப வலிக்குதுடா.
என் பேச்சே உங்களுக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, இந்த வீட்டு பொண்ணு ஒருத்தி நீங்க செஞ்ச காரியத்தினால நரக வேதனையால துடிச்சிட்டு இருக்காளே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
சந்துரு போதும், இதுக்கு மேல நீ ரொம்ப நாயஸ்தானம் நடிக்க வேண்டாம்.
சரி சந்துரு, உனக்கு இந்த வீட்டு மேலையும் இந்த வீட்டு பொண்ணு மேலையும் அக்கறை, அப்படிதானே? சரி, இந்த வீட்டுக்கு சம்பந்தமே இல்லாத மாயாவோட பேச்ச கேட்டுக்கிட்டு உன் மாமியார் வீட்டுல போய் உட்காந்துருக்கியே, அது என்ன?
சம்பந்தமே இல்லாம இப்ப எதுக்கு சித்தி இதுல எடுக்கிறீங்க?
ஏய், யாரடா உனக்கு சித்தி?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? தோ நிக்கிறாரே தாத்தா, அவர்கிட்ட கேளுங்க, அவர் விளக்கமா சொல்லுவாரு.
டேய் சந்துரு, ஓவரா பேசிட்டு இருக்க.
நீ வந்து ஒட்டிக்கிட்ட, நடு வீட்டுல வேற வந்து உட்காந்துக்கிட்ட, சொல்லவா வேணும்? ரொம்ப நல்லா ஆடுவியே. ஒழுங்கா என் சித்தி ஐஸ்வர்யா ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி முடிச்சு கொடுத்திருப்பாங்க. ஆனா புது நாட்டாம ஊர் தலைமையில எல்லாரும் போய் அவ வாழ்க்கைய மொத்தமா நாசம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா?
வேணா சந்துரு, ஏற்கனவே நாங்க ரொம்ப நொந்து போயிருக்கோம். நீயும் அதை பத்தி பேசி அதிகப்படுத்தாத.
டேய், நான் என்னடா பேசினேன்? உண்மையை சொன்னா அது உங்களால புரிஞ்சு கூட தெரியாதா?
டேய், எதிரா உண்மை? அமைதியா இருந்தா என்னென்னமோ பேசிட்டு போற. என்ன உன் சித்தி அமுச்சு வச்சலா?
எதுக்குடா சித்தி எடுக்கிற?
என்னடா ஓவரா பேசிட்டு இருக்க?
என்னடா
விடுங்கடா, சொன்னா கேளுங்கப்பா.
இந்த வீட்டுல வந்து ஒட்டிட்டீங்களா? பேசுவேன். தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களேடா. நான் சும்மா விட மாட்டேன்டா.
பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
வேணாம்டா, விடுங்கடா.
தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
சொன்ன பேச்ச கேளுங்க.
உன்னோட பேச்ச கேட்டு நீ எல்லாம் ஆடுற.
சூர்யா,
விடுங்கடா.
சந்துரு வேணாம்டா.
ஏய் சந்துரு, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு?
இப்படி அடிச்சுக்கிறீங்க?
என்ன அடிக்கிறியா?
அடிபட்டுற போதுடா. டேய் சூர்யா, சொன்னா கேளுடா.
எல்லா பிரச்சனைக்கும் நீதான்டா காரணம். உன்னாலதான் எல்லாமே.
டேய் டேய், நானும் பார்த்துட்டு இருக்கேன், போடா.
விடுடா. விடுடா.
ஏய், என்ன அடிக்கிறியா நீ?
உன்னை அவங்கள கேட்க மாட்டேங்கிறாங்க.
டேய்
சொல்றத கேளுங்கடா, வேணாம்டா.
டேய், கொல்லாம விட மாட்டேன்டா.
சந்துரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
ஐயோ
என்னப்பா இது அசிங்கமா
அவ்வளவுதான் மரியாதை.
சூர்யா, சொன்னா கேளு. அவனை.
சொன்னா கேளுடா.
உன்னாலதான் எல்லாமே.
சந்துரு,
நீ வந்ததுனாலதான்டா.
கேளு சந்துரு. டேய், சூர்யா, நீயாவது கேளுடா. டேய், இப்படி அடிச்சுக்கிறீங்க? டேய்
டேய், என்ன விட்றா.
வேணாண்டா, சொன்னா கேளுங்கடா,
சும்மாவே விடக்கூடாதுடா.
டேய், தங்கச்சி வாழ்க்கை எல்லாருமா சேர்ந்து கெடுத்துட்டீங்களேடா.
சொன்னா கேளுங்கடா.
உன்ன
ஐயோ
டேய் டேய் விடுங்கடா.
என்ன அடிக்கிறேல்ல?
ஏம்மா ஏம்மா ponni, ஐயோ ponni, ஐயோ
ஐயோ அப்பா பாருங்கப்பா. ஐயோ
டேய் டேய்
கட்டையில இருந்து கையறா.
டேய் நிறுத்துங்கடா, டேய் நிறுத்துங்கடா, டேய்
ஐயோ டேய்,
டேய் அம்மாவை பாருங்கடா, டேய் அங்கே பாருங்கடா, பெத்த தாயை பாருங்கடா.
தாத்தா, இதை விடுங்க தாத்தா.
பிள்ளைங்க எப்படி அடிச்சுக்கிட்டா அம்மா மனசு என்ன ஆகும், எப்படி துடிக்கும்? என்னடா நீங்க
ஐயோ ஏன்டா இப்படி பண்றீங்க?
இங்க பாரா சந்துரு, இந்த மாதிரி எண்ணத்தோட இங்க வர்றதா இருந்தா நீ வராத, போடா வெளியே போடா.
ஐயோ கடவுளே.
இதையெல்லாம் பாக்குறதுக்கான நான் இங்க வந்தது.
டேய் ஏண்டா?
ஐயோ.
ஸ்வேதா, இந்தா ஜூஸ் குடி. ஆமா, அந்த சித்த வைத்தியர் குடுக்கற மருந்தெல்லாம் வேலை வேலைக்கு சாப்பிடுறல்ல?
மா, நேரம் தவறாம நான் சாப்பிட்டுட்டு தாம்மா இருக்கேன்.
ஆ, நம்பிக்கையா சாப்பிடணும் ஸ்வேதா.
மா, அந்த மூலிகை மருந்தெல்லாம் எவ்ளோ கசப்பு தெரியுமா? எட்டிக்காய் தான் ரொம்ப கசப்புன்னு வாங்க. நான் அதை சாப்பிட்டதே இல்ல. இது அதையே மிஞ்சிரும் போல இருக்கு. அவ்ளோ கசப்பு. ஆனாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட்டுறேன். நம்பிக்கை இல்லைன்னா அப்படி சாப்பிடுவேனா?
ஆமா, மறுபடியும் அவரை எப்ப பார்க்க போகணும்?
அவங்க கூப்பிடுவாங்களாமா. நம்ம ஃபோன் நம்பர் அவங்க கிட்ட இருக்கு, அவங்களே பண்ணுவாங்க.
மேடம்.
யாரு? திறந்தா இருக்கு, வாங்க வாங்க. யார் நீங்க?
ஆ மேடம், நான் சித்த வைத்தியசாலையில இருந்து வரேன். ஆ சித்தர் மருந்து கொடுத்துட்டு வர சொன்னாரு.
ஓ, இப்பதான் மருந்த பத்தி பேசிட்டு இருந்தோம், நீங்களே மருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்க. உட்காருங்க,
ம்.
உட்காரு. ஸ்பெஷல் மருந்து ஒண்ணு இருக்கு, வீட்டுக்கு கொடுத்து விடவா இல்ல நீங்களே வந்து வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாரு. பரவாயில்லையே, கொடுத்து விட்டுட்டாங்களே. இதான் அந்த மருந்தா?
ஆமாங்க, இந்த மூலிகை ரொம்ப அபூர்வமா தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுமே அரைச்சு மருந்தாக்கி உடனே கொடுத்து அனுப்பிச்சிருவாரு.
ஓ,
இது எப்படி சாப்பிடுறது? இதுல என்ன விசேஷம்?
ஆ சொல்றேங்க, மருந்து உங்களுக்கு தானே?
ஆ ஆமா,
நைட்டு சாப்பிட்டதும் பால்ல ரெண்டு ஸ்பூன் கலந்து குடிச்சிடணும். தொடர்ந்து மூணு நாள் சாப்பிடணும்.
மூணு நாள் சாப்பிட்டா போதுமா?
<laughs> மூணு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர நாள்ல கணவன் மனைவி தாம்பத்தியம் வச்சுக்கணும்.
அப்படி வச்சுக்கிட்டா கண்டிப்பா கருத்தரிக்க வாய்ப்பு உருவாகும். தாம்பத்தியம் ரொம்ப மன நிறைவாவும் சந்தோஷமாவும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்ப நான் வரேங்க.
ஆ வாங்க.
வரேன்.
ம்.
ஸ்வேதா, மருந்து பத்திரம். இன்னைக்கே சாப்பிட ஆரம்பிச்சிரு. உன் வயித்துல கரு உண்டானதும் உன்னை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சம்மந்தி அம்மா ponni முன்னாடி கம்பீரமா நிப்ப. என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்ன அந்த அம்மா அப்ப அவங்க மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்கிறாங்கன்னு பாக்குறேன்.
நான் என்ன பாவம் செஞ்சேன்? இல்ல என் குடும்பம் தான் உனக்கு என்ன கொடுமை செஞ்சாங்க? இப்படியெல்லாம் உன்கிட்ட என்னால கேள்வி கேட்க முடியாது, என்னால முடியல. மனசெரிஞ்சு யாருக்கும் எந்த துரோகமும் பாவமும் செய்ய தெரியாத ஜென்மங்க நாங்க. உனக்கும் எங்க மனசாட்சிக்கு மட்டுமே பயந்து கட்டுப்பட்டு வாழ்ற எங்களை போய் எதுக்காக இப்படி சோதிக்கிற? கூட்டு குடும்பமா வாழணும், எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவும் வந்துடக்கூடாதுன்னு தானே நான் உன்கிட்ட எப்பவுமே வேண்டுவேன். மனசுல நினைச்ச எதையுமே எனக்கு கொடுக்க கூடாதுங்கிறது தான் உன்னோட ஆசையா? என்னையும் தாண்டி உன்னை நேசிச்ச என் புருஷன் இப்போ செய்யாத ஒரு தப்புக்காக தண்டனை அனுபவிச்சிட்டு இருக்காரு. நாலு குழந்தைங்கள்ல ரெண்டு எங்களை வேணவே வேணான்னு சொல்லி வீம்பு புடிச்சு வெளியில போய் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க என்ன பண்ணணும்? எங்களால எதுவுமே பண்ண முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும். என் கூடவே இருந்து நீதான் எனக்கு ஒரு வழி காட்டணும். எல்லா சிக்கலையும் சீக்கிரமா தீர்த்து வைக்கணும்.
ponni, ஒரு நிமிஷம். வேண்டுனது தப்பு இல்ல, நீ வேண்டிக்கிட்ட இடம் தப்பு. உன்ன மாதிரி பிரச்சனையை தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு வரவங்க லட்சக்கணக்கான பேரு. அப்படி வர அத்தனை பேரோட பிரச்சனையையும் தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த கடவுள் ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துப்பாரு. அதனால புரியலையா? அதனால நிறுத்தியிருக்கேன். அதனால என்ன நீ திரும்ப கேட்டிருக்கணும்.
மாயா, வேண்டாம். நிம்மதியா கோயிலுக்கு சாமி கும்பிடணும்னு வந்திருக்கேன். தேவையில்லாம என்னை நிறுத்தி வம்பிழுத்துட்டு இருக்காத.
என்ன ponni, எல்லா நேரத்துலயும் என்ன தப்பாவே பார்க்காத. உன் பிரச்சனைகளுக்கு உடனடியா தீர்வு பார்க்கணும்னா ஆண்டவன் கிட்ட இருந்து முகத்தை திருப்பி என் முகத்தை பாரு. என்கிட்ட கேளு. என்னால மட்டும்தான் உனக்கு ரிலீஃப் கொடுக்க முடியும்.
புரியல.
விவரமாவே சொல்றேன். உன் அப்பா நம்ம அப்பா ஆகணும். அதே திருவிழாவுல என்ன அவர் மகன்னு ஒத்துக்கணும்.